Hello friends, welcome to MAL's Kitchen. இன்றைக்கி நம்ம எள்ளு துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த எள்ளில் வந்து கருப்பு எள்ளில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் நமக்கு இருக்குது. பெண்களுக்கு ரொம்ப நல்லது இது. இருக்குது புரதச்சத்து, கால்சியம், விட்டமின்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. எள்ளு உருண்டையாவோ இல்லைன்னா எள்ளு துவையலாவோ இதை நம்ம சாப்பிட்டுக்கிட்டால் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை இப்போ நம்ம எள்ளு துவையல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூனுக்கு குறைவாக கூட நீங்கள் ஆட் பண்ணால் போதும். வேர்க்கடலை 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே உளுந்தம்பருப்பும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதை மூணையும் ஃபஸ்ட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கடலை பச்சை கடலை போட்டிருக்கனால இதில் வந்து எண்ணெயில் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். மாதவிடாய் சரியாக வராத காலத்தில் வந்து நீங்கள் எள்ளு வந்து பிள்ளைகளுக்கு கொடுங்க. எள்ளு வந்து ரொம்ப நல்லது. ப்ளஸ் எள்ளில் வந்து நமக்கு சத்துக்கள் நிறைய இருக்குது. நம்ம ஹார்ட்டுக்கும் ரொம்ப நல்லது. குடல் புற்றுநோயை குணப்படுத்துகிற சக்தி கூட நமக்கு எள்ளுக்கு இருக்குது. எள்ளை நம்ம அடிக்கடி உருண்டையாகவோ எள்ளு உருண்டையாகவோ இனிப்பாகவோ இல்லைன்னா காரமாகவோ எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. நல்லா வறுந்தோடனே ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 5 வத்தல் ஆட் பண்ணுறேன். தேங்காய் 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். எப்போவுமே நீங்கள் துவையல் அரைக்கும் போது தேங்காவை வறுத்துட்டு துவையல் அரைச்சானா எந்த துவையலுமே நல்ல சுவையாக இருக்கும். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையிலே நமக்கு அயன் நிறைய இருக்குது, எள்ளுலேயே அயன் நிறைய இருக்குது. இந்த துவையல் வந்து அடிக்கடி செய்து சாப்பிடுங்க. இட்லி தோசைக்கு சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். தேங்காயெலாம் வறுப்பட்ட உடனே எள்ளு எடுத்தோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். எள்ளு வந்து நமக்கு சீக்கிரம் வறுந்துடும், அதனால் லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சூட்டில் எள்ளு நல்லா வறுபட்டுரும். பூண்டு 4 பல் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே புளி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எள்ளு இதுலேயே நம்ம இந்த சூட்லேயே நல்லா நமக்கு பொட்டி வருது இல்லையா? எள்ளு வந்து தனியாக வறுத்தானா நமக்கு நல்லா கறிகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்படி நீங்கள் வறுத்துக்கிட்டானா அதுலேயே நம்ம இந்த சூட்லேயே நல்லா வறுந்துடும். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எள்ளு வறுத்த வாசனை சூப்பராக நமக்கு வரும். இப்போ இதை நம்ம ஆற வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சு ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். துவையலுக்கு நம்ம வறுத்து வச்சோம்ல, இது நல்லா ஆறி இருக்குது. இப்போ மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க.
இதை ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் ஒரு தடவை கிரைண்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 3 ஸ்பூன் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிடலாம். கட்டியாக நம்ம துவையல் பதத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்ச பிறகு இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் எந்த சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். எள்ளு துவையலில் நல்லெண்ணெயோ இல்லைன்னா நெய்யோ மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். டேஸ்டியான ஹெல்த்தியான எள்ளு துவையல் இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எள்ளு துவையல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL's Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.